இலங்கையில் பூர்வக்குடி மக்களாக இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் தங்களுக்கு சம உரிமை வேண்டும் என்று கேட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு நாடு விடுதலை பெற்ற காலத்திலிருந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு வரை அறப்போராட்டமாகவும் மனு கொடுக்கும் போராட்டமாகவும் பல்வேறு வழிகளின் போராட்டமாக இருந்த சம உரிமை கேட்டு நடந்து கொண்டிருந்த அந்த போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு வட்டுக்கோட்டையில் நடைபெற்ற தமிழர்களுடைய தமிழ் தலைவர்கள் எல்லாம் கலந்து கொண்ட ஒரு மாநாட்டில் இனி இவர்களிடம் சம உரிமை கேட்டு போராடி எந்த பலனும் இல்லை, எனவே எங்களை எங்களை நாட்டை எங்களிடமே ஒப்படைத்து விடுங்கள், எங்களை தனிநாடு கொடுத்து விடுங்கள் என்கிற ஒரு தீர்மானத்தை முன்னெடுத்தார்கள். முதலில் ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு பேருண்மை என்னவென்றால், உலக அளவில் இன வரையறை என்பது என்னவென்றால், ஒரு குறிப்பிட்ட மொழி பேசக்கூடிய மொழிவழி தேசிய இனம் நீண்ட நெடுங்காலமாக அங்கே அவர்கள் குடியிருக்க வேண்டும், அந்த மண் நிலம் ஆகியவற்றோடு அவர்களுக்கு தொடர்பு இருக்க வேண்டும், அவர்களுக்கு என்று ஒரு மொழி, பண்பாடு, கலை, இலக்கியம், வாழ்க்கை என்று இருக்க வேண்டும் என்பதெல்லாம் தான் கிட்டத்தட்ட இப்படி பனிரெண்டு வரைமுறைகள் இன வரையறையாக உலக அளவில் ஏற்றுக்கொள்ளப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்த்தால் வடக்கு கிழக்கில் பல்லாயிரம் ஆண்டு காலமாக தமிழர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். அவருடைய மொழி தமிழாக இருக்கிறது, அவர்களுக்கு என்று கலை இருக்கிறது, இலக்கியம் இருக்கிறது, பண்பாடு இருக்கிறது, தொல்லியல் இருக்கிறது, அவர்களுக்கு என்று வழிபாட்டு முறைகள் இருக்கின்றன. எனவே ஒரு இன வரையறை என்று சொன்னால் வடக்கு கிழக்கில் குறிப்பாக தமிழர்கள் வாழக்கூடிய பகுதி பல்லாயிரம் ஆண்டு காலமாக மொழிவழி தமிழ் தேசிய இனம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாடு அது. இந்த அடிப்படையில் தான் தமிழர்கள் சிங்கள பௌத்த பேரினவாத அரசிடமிருந்து எங்களை விடுவித்து விடுங்கள், நாங்கள் எங்கள் நாட்டை நாங்களே ஆட்சி செய்து கொள்கிறோம் என்கிற கோரிக்கையை முன்வைத்தார்கள். அதாவது சிங்கள பௌத்த இனவாதத்தோடு பேரினவாதத்தோடு ஒரு இணக்கமான சூழ்நிலையை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு வரையிலும் அவர்களுக்கு இருந்திருக்கிறது தமிழர்களுக்கு. ஆனால் சம உரிமை கூட தருவேன். சம உரிமை என்ன என்று பலர் கேட்கக்கூடும், அது குறிப்பாக இளைய தலைமுறை கேட்கக்கூடும். சம உரிமை என்பதென்றால் அங்கே மொழி வந்து பாத்தீங்கன்னா வடக்கு கிழக்கிலும் சிங்களம் தான் அலுவல் மொழியாக இருக்கிறது. அவர்கள் குறிப்பாக நீங்க வந்து பதவிகளுக்கு, அரச பதவிகளுக்கு நீங்கள் செல்ல வேண்டுமேயானால் அங்கே சிங்களவர்களுக்கு முன்னுரிமை. தமிழர்கள் மதிப்பெண் அடிப்படையிலேயே பார்த்தீங்கன்னா தமிழர்கள் அறுபது மதிப்பெண்கள், எடுத்துக்காட்டா சொல்றேன், அறுபது மதிப்பெண்கள் எடுக்க எடுக்க வேண்டும், ஆனால் சிங்களவர்கள் நாற்பது மதிப்பெண்கள் எடுத்தால் போதும் என்கிற இது போன்ற ஏற்றத்தாழ்வுகள், சம உரிமையற்றது. குறிப்பாக தமிழர் பகுதிகளில் வந்து சிங்களருடைய ஆட்சி அதிகாரம் இருந்து கொண்டே இருப்பது, தமிழர்கள் தமிழர்கள் என்பது அவர்களுக்கென்று தனியாக எதுவுமே இல்லை என்பதை போன்ற, எப்படி இங்கே தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கு என்று ஒரு தொன்மம் கிடையாது என்று இந்த திராவிட இயக்கங்களும் கட்சிகளும் கூறிக்கொண்டிருக்கிறதோ, இதேதான் அங்கே வந்து சிங்களவர்கள் பின்பற்றி அது ஒரு சிங்கள நாடு, அதில் தமிழர்கள் வந்து இரண்டாம் குடிமக்கள் என்பதாக அவர்கள் கருத்தில் கொண்டதோடு இரண்டாம் குடிமக்கள் அல்ல மூன்றாம் குடிமக்களாகவே அவர்கள் நடத்தினார்கள்.